மகாபாரதத்துல கிருஷ்ணனுடைய தூது பகுதியில எல்லா அமைச்சர்களுமே கூடி இருக்கக்கூடிய அந்த சபையில திருதராஷ்டிரர் எழுந்து நின்று கண்ணீர் பெருக தன் இரு கைகளையும் கூப்பி எப்படியாவது இந்த போரை வந்து தடுத்து நிறுத்திடணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்திட்டையும் கேட்டுட்டு இருக்காரு. அப்ப பீஷ்மர் எதற்காக வந்து இத்தனை அறங்கள் வந்து சொல்லப்படுது, போரின் போது இதை செய்ய வேண்டும், போரின் போது இதை செய்யக்கூடாது என்று எதற்காக இத்தனை அறக்கருத்துக்கள் வந்து போரின் போது சொல்லப்படுகிறது என்றால், அப்பொழுதுதானே எல்லா அறங்களுமே மீறப்படுகிறது. பெண்கள் வந்து சூறையாடப்படுகிறார்கள், குழந்தைகள் கொல்லப்படுகிறார்கள், எந்த விதியுமே யாருமே மதிக்க மாட்டேங்கிறார்கள். போரின் போது பேரழிவு ஒன்றுதானே முடிவா இருக்குது. அதனால இந்த போர் நடக்காம இருந்துட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பீஷ்மர் சொல்றாரு. பீஷ்மர் சொல்லிட்டாருன்னா அதுக்கு பின்ன துரோணர் மற்ற அமைச்சர்கள்லாம் எதுவுமே பேச மாட்டாங்க. அவர் சொன்னா சொன்னதுதான். கிட்டத்தட்ட போர் நிக்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. எல்லாருமே போர் நின்றோம், துரியோதனன் வாயிலிருந்து அந்த ஒரு சொல் வராதான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப விதுரர் வந்து துரியோதன் கிட்ட சொல்றாரு, துரியோதனா, இது வந்து உனக்கான நேரம், இது உன் அமைச்சராகவும் உன் சிற்றப்பனாகவும் நான் உன்னிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், உன் கருணையை காட்டு. ஒரு அரசன் வாழ்வது அவனுடைய வீரத்தால், காலத்தால் நிலைத்து நிற்கக்கூடிய அடிப்படை தேவை ஒரு அரசனுக்கு கருணையும் பணிவும் தான் துரியோதனா. நீ கொடுத்த வாக்கின்படி இந்திரபிரஸ்தத்தை தம்பி தர்மனுக்கே திருப்பி கொடுக்கிறேன் என்று கூறு துரியோதனா என்று விதுரன் துரியோதனிடம் கேட்கிறார்.